ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை விட்டு நீங்கும் உறவு குறித்த நூறு சதவீதம் துல்லியமான கணிப்பு விருச்சிக ராசிக்கு என்ன சொல்ல போகிறது என்பதை இந்த தலைப்பை பார்த்த உடனேயே விருச்சிக ராசிக்காரர்களின் மனதிற்குள் ஒரு சின்ன பயமும் ஒரு பெரிய ஆவலும் ஒரே நேரத்தில் கிளம்பும். யார் அது மற்றும் அது என்ன உறவு என்ற பல கேள்விகள் உங்கள் மனதில் ஓட ஆரம்பிக்கும். நம்முடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாள் இருந்தவர்களா அல்லது சமீபத்தில் நெருக்கமானவர்களா என பல கேள்விகள் எழும். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதாரண வருடம் கிடையாது. இது ஒரு சுத்திகரிப்பு செய்யும் வருடம். அதாவது உண்மை முகங்களை வெளிக்கொண்டு வரும் காலம். இதுவரைக்கும் நீங்கள் உறவு என்று நினைத்து சுமந்து வந்த பல விஷயங்கள் உண்மையில் உறவு அல்ல. அது உங்களுடைய பழக்கம், பழைய பயம் அல்லது தனிமையை தாங்க முடியாத மனநிலை. இவர்கள் இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் என்கிற ஒரு அடிமைத்தனம்தான் அது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த எல்லா பிம்பங்களையும் உடைக்க ஆரம்பிக்கும். இந்த தகவலை முழுமையாக கவனியுங்கள். ஏனென்றால் எந்த காலகட்டத்துல இந்த பிரிவு தெளிவாக உருவாகும், அது சண்டையோடு வருமா அல்லது அமைதியா நடக்குமா என்பது மிக முக்கியம். அந்த உறவு நீங்கிய பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகிறது மற்றும் மனது எப்படி லேசாக மாறப்போகிறது என்பதற்கான உண்மையான பதிலை இதில் தெளிவாக காணலாம். விருச்சிக ராசிக்காரர்களே, இதுவரை வாழ்க்கை ஏன் இப்படியே இருந்தது என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும்ங்க. பல வருடங்களா உங்கள் வாழ்க்கை ஒரே இடத்தில் நிற்பது போன்ற உணர்வை நீங்கள் அடைந்திருப்பீர்கள். நாட்கள் போகிறது, வருடங்கள் மாறுகிறது, வயது கூடுகிறது. ஆனால் வாழ்க்கை மட்டும் ஒருபடி கூட முன்னால் போகாதது போல தோன்றும். நான் இவ்வளவு காலமும் என்ன செய்தேன், எதை பண்ணினாலும் ஒன்றுமே சரியாகவில்லையே என்ற கேள்வி ஒரு தேல் ஒரு தோல்வியால் வந்ததல்ல. பல வருடங்களாக திரும்ப திரும்ப ஒரே ஏமாற்றம் மற்றும் தாமதம் ஏற்பட்ட பிறகு உங்கள் மனதிற்குள் உருவான கேள்வி அதுங்க. நீங்கள் கடினமாக உழைத்திருக்கிறீர்கள், பொறுப்புகளை சுமந்திருக்கிறீர்கள், நேரங்களில் உங்கள் தேவைகளை கூட பின்னால் தள்ளி மற்றவர்களுக்காக நின்றிருக்கிறீர்கள். ஆனால் அதன் பலன் மட்டும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கவில்லைங்க. ஒரு வேலை நன்றாக ஆரம்பிக்கும் என்று நினைத்தால் அதற்குள்ள ஒரு தடை வரும்.
ஒரு முயற்சி உயர்த்தும் என்று நம்பினால் அதுல ஒரு பிரச்சனை வரும். ஒரு உறவு நிம்மதியை தரும் என்று நினைத்தால் அதுல மனவலி வரும். இவையெல்லாம் ஒரு முறை நடந்திருந்தால் வாழ்க்கை என்று கடந்து போயிருப்பீங்க. ஆனா இதே போல் வருடம் வருடமா நடந்த போது உங்கள் மனது ஒரு விஷயத்தை மெதுவா நம்ப தொடங்கியதுங்க. எனக்கு மட்டும் நல்லது நடக்காதா என்ற அந்த எண்ணம் வெளியே சொல்ல முடியாமல் உள்ளுக்குள் ஆழமா வலிக்க தொடங்குங்க. நீங்க நல்லவரா இருந்தீர்கள், யாரையும் ஏமாற்றவில்லை, யாரையும் காயப்படுத்த வேண்டும்னு நினைக்கலைங்க. அதனால் உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்தது, நான் சரியாக நடந்தால் ஒரு நாள் வாழ்க்கை எனக்கும் சரியாக அமையும் என்று நினைச்சீங்க. ஆனா அந்த நாள் தள்ளி போகும்போது மனசு உடைந்து போகும். வெளியே அழுகை இல்லை, யாரிடமும் குறை சொல்லவில்லை, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு சோர்வு நிலையா குடிக்கொண்டிருக்குமுங்க. காலையில எழுந்து வேலைக்கு போவீர்கள், பொறுப்புகளை செய்வீர்கள், ஆனால் உள்ளுக்குள் ஒரு வெறுமை இருந்திருக்குமுங்க. நான் ஓடுகிறேனா அல்லது ஒரே இடத்தில் சுற்றி கொண்டிருக்கிறேனா என்ற பெரிய குழப்பம் வருமுங்க. இது சாபமா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி, நான் ஏதாவது பெரிய பாவம் செய்து விட்டேனா என்று நினைக்க தோன்றினால் மனது இன்னும் அதிகமா பயப்பட ஆரம்பிக்குமுங்க. ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை தெளிவா புரிந்து கொள்ள வேண்டுமுங்க. அது சாபம் அல்ல, இது தண்டனையும் அல்ல. விருச்சிக ராசிக்காரர்களே, இதுவரை வந்த இந்த நிலை ஒரு தயாரிப்பு காலமுங்க. வாழ்க்கை உங்களை மேலே உயர்த்தும் முன் உங்களை உள்ளுக்குள் உறு உறுதிமிக்கவராக மாற்றிக்கொண்டிருந்ததுங்க. நீங்கள் வேகமா உயர்ந்திருந்தா அந்த உயரத்தில் உங்களால் நிலைத்து நிற்க முடியாமல் உடைந்திருப்பீங்க. அதனாலதான் வாழ்க்கை உங்களை மெதுவா மெதுவா நிறுத்தி அமைதியாக்கி பல விஷயங்களை உங்களுக்குள் புரிய வச்சிருக்குதுங்க. இந்த காலம் உங்களுக்கு பணத்தை கொடுக்கவில்லை, பெரிய உயர்வை தரவில்லை, ஆனால் ஒரு விஷயத்த ஆழமா வளர்த்திருக்குதுங்க. அதுதான் தாங்கும் சக்தி. அது வேறு யாருக்கும் தெரியாது. அதுதான் உங்கள் உண்மையான வலிமையும் கூடங்க. நீங்கள் கவனித்திருந்தால் ஒரு மாற்றம் நிச்சயமா நடந்திருக்குமுங்க. முன்பு சிறிய விஷயத்திற்கே மனது உடையும், ஆனால் இப்போது அவ்வளவு சீக்கிரம் உடைந்து விட மாட்டீர்கள். முன்பு உடனே பதில் வேண்டும் என்று நினைப்பீர்கள், இப்பொழுது காத்திருக்க கற்றுக்கொண்டிருப்பீங்க. இதுதான் உங்களுடைய மாற்றமுங்க. விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஏன் இப்படி இருந்தது என்பதற்கான முதல் உண்மையும் இதுதாங்க. நீங்கள் தள்ளப்படவில்லை, நீங்கள் தோற்றுவிட்டீர்கள் என்பதும் இல்லை, நீங்கள் அடுத்த நிலைக்காக தயாராகி வருகிறீர்கள். இதற்கு பிறகு நாம் தெளிவாக பார்க்க போவது இந்த தயாரிப்பை நாமே எங்கே கெடுத்தோம், இந்த எந்த தவறுகள் நம்மை இன்னும் பின்னால் இழுத்து வைத்தது என்பதும் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்பதும் தான் விருச்சிக ராசிக்காரர்களோட வாழ்க்கை மெதுவா கடினமா மாற ஆரம்பித்திருக்குங்க. இது ஒரே நாள்ல நடந்த மாற்றம் இல்லைங்க, படிப்படியா சிக்கல்கள் சேர்ந்து வந்த காலம்ங்க. வேலை இருந்தாலும் ஒரு நிலையற்ற தன்மை இருந்திருக்குமுங்க. ஒரே இடத்துல நின்று போன உணர்வு, முயற்சி இருந்தாலும் முன்னேற்றம் தெரியாத நிலை என இந்த அனுபவங்கள் எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் வராது என்றாலும் இந்த ஐந்து வருடங்களில் ஒரு கட்டத்தில் நிச்சயமா வந்திருக்குமுங்க. இதற்கு ஜோதிட ரீதியான காரணம் சனி பகவானுங்க. சனி பகவான் உடனே பலன் கொடுக்க மாட்டார். அவர் முதலில் ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் பொறுமை ஆகியவற்றை கட்டாயமாக கற்றுக் கொடுப்பார். அதனாலதான் இந்த காலத்துல வாழ்க்கை வேகமா நகர தரவில்லைங்க. பண பற்றாக்குறை, குடும்ப பொறுப்புகள் அதிகரித்தது, வேலை மாற்றம் அல்லது வேலை தொடர்பான குழப்பம் என நம்பிய மனிதர்கள் உதவி செய்யாத உணர்வு மேலோங்கி இருந்திருக்குமுங்க. வாழ்க்கை ஒரே இடத்துல அழுத்தம் தருவது போல தோன்றியிருக்குமுங்க. இதற்கு சனி மற்றும் செவ்வாய் கிரகங்களின் சேர்க்கை காரணமா இருந்துச்சுங்க. செவ்வாய் அவசரத்தையும் கோபத்தையும் அதிகரிக்க செய்வாருங்க. சனி வேகத்தை குறைப்பாருங்க. இந்த இரண்டு முரண்பட்ட கிரகங்களும் சேர்ந்த போது மனதிற்குள் ஒரு பதற்றம் உருவாச்சுங்க. அதனாலதான் நான் ஏன் இப்படி இருக்கிறேன் என்ற கேள்வியும் உங்களுக்கு இருந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தஞ்சு வரை தாமதம் மற்றும் மௌனம் நிலவியதுங்க. இது மிகவும் முக்கியமான கட்டமா இருந்துச்சுங்க. முயற்சி இருந்தது, ஆனால் பதில் இல்லை. எதிர்பார்ப்பு இருந்தது, ஆனால் முடிவு இல்லை. இதை ஜோதிடத்தில் கிரக மௌனம்னு சொல்லுவாங்கங்க. அதாவது வாழ்க்கை உடனே பதிலை தராது, நடக்காததற்கு என்ன காரணம் என்று வெளியே தெரியாதுங்க. ஒரு விஷயம் இங்க தெளிவாக புரிய வேண்டும். நீங்கள் போகிற பாதை உங்கள் நீண்ட கால வாழ்க்கைக்கு சரியாக இல்லை என்றால் கிரகங்கள் அங்கே தடையை உருவாக்குதுன்னு நீங்க நினைச்சுக்கோங்க. அந்த தடையின் மூலமா உங்களை சரியான பாதைக்கு கொண்டு செல்லவே காலம் முயற்சிக்குமுங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த புத்தாண்டு உங்களுக்கு தெளிவை தரும் ஆண்டாக அமைய போகுதுங்க. உங்களை விட்டு நீங்கும் அந்த உறவு உங்களின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பழைய பாரங்களை இறக்கி வைத்துவிட்டு புதிய நம்பிக்கையுடன் அடியெடுத்து வையுங்கள், வெற்றி நிச்சயம். விருச்சிக ராசிக்காரருக்கான இந்த ஆன்மீக தகவல்கள் இத்துடன் நிறைவடைகின்றன. அடுத்ததா நீங்கள் எந்த பகுதியை அல்லது எதை எந்த தக தாமதத்தை நாம் எதை பற்றி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்களை விட்டு பிரியும் அந்த உறவு யார் என்பதை இப்போது பார்க்கலாமுங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் மற்றும் ஏழாம் இடத்தோடு தொடர்புடைய ஒரு உறவு தான் விலகப் போகுதுங்க. குறிப்பா சொல்ல வேண்டும் என்றால், எதற்கெடுத்தாலும் உங்களை குறை சொல்லிக்கொண்டே இருக்கும் ஒரு நபர் அல்லது உங்கள் உழைப்பை சுரண்டி கொண்டு உங்களுக்கு எந்த அங்கீகாரமும் தராத ஒரு நபர் உங்களை விட்டு நீங்குவாருங்க. இது ஒரு நண்பராய் இருக்கலாம் அல்லது உங்கள் தொழில் வட்டத்தில் உங்களுக்கு மிக நெருக்கமான ஒருவராக இருக்கலாம். இவர்கள் உங்களை விட்டு பிரியும் போது ஆரம்பத்தில் உங்களுக்கு பெரிய ஏமாற்றம் அல்லது ஒரு வலி ஏற்படலாமுங்க. இவ்வளவு காலம் இவர்களுக்காக நின்றோமே, இப்போது இப்படி போய்விட்டார்களே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவர்கள் விலகிய அடுத்த சில வாரங்களிலேயே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நிம்மதி கிடைப்பதை நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். அவர்கள் விலகிய பிறகுதான் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இதுவரை அடைபட்டு கிடந்த கதவுகள் திறக்கும். முக்கியமா உங்கள் மனதிற்குள் இருந்த அந்த இனம் புரியாத பாரம் குறைந்து நீங்கள் ஒரு சுதந்திர பறவையைப் போல உணரத் தொடங்குவீர்கள். இந்த பிரிவு என்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வசந்த காலத்திற்கான தொடக்கம்ங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் தன்னம்பிக்கையான காலகட்டமுங்க. ராசி அதிபதி செவ்வாய் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உச்சம் அடைகிறாருங்க.
ஜாதகரின் முயற்சி எளிதில் வெற்றி பெறும். வா ஆரம்பத்துல தொழில் ம மந்த போக்கு நிலவினாலும் நிலையான முன்னேற்றத்தை எட்டி பிடிப்பீங்க. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயருமுங்க. பெரிய மனிதர்களின் தொடர்பு, அரசியல் செலவு ஏற்படலாமுங்க. உடன் பிறந்தவர்களின் அன்பும் அனுசரணையும் இருக்குமுங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாகுமுங்க. ஒரு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அதற்கு நீங்களே காரணமாக இருப்பீர்கள். மனதில் நிலவிய வெறுமை, தேவையில்லாத கற்பனை, பய உணர்வு குறையும். இடப்பெயர்ச்சி நடக்கும். கடன் தொல்லை அதிகரிக்கும். தேவையற்ற வழக்குகள் மற்றும் பேச்சுக்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. சிலருக்கு விபரீத ராஜயோகத்தால் அதிர்ஷ்ட சொத்து, நகை, பணம், பாலிசி முதிர்வு தொகை கிடைக்கும். நவீனகரமான பொருட்களின் சேர்க்கை அதிகரிக்கும். பெண்களுக்கு புகுந்த வீட்டினரின் பாராட்டும் அன்பும் கிடைக்கும். எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்யும் திறன் படைத்த விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் அவசரத்தை விட்டுவிட்டு நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இந்த மாதம் எடுத்த முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். பணவரத்து அதிகரிக்கும். மற்றவர்கள் செய்ய தயங்கும் வேலையை செய்து முடித்து பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திருமண முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனை எழும். எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான பலன் காண்பீர்கள். புதிய வேலை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த ஊழல்கள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பார்கள். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்வீர்கள். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீர்கள். பணவரத்து திருப்தி தரும். கலைத்துறையினருக்கு தானாதிபதி குருவின் சஞ்சாரம் பணவரத்தை அதிகப்படுத்தும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் கைகூடும். புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்கும். சூரியனுடன் ராசி அதிபதி செவ்வாய் இருவரும் சேர்ந்து இருப்பதால் அனைவருடனும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தரும். அரசியல் துறையினருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்படும். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய கடினமாக பணியாற்ற வேண்டியிருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். மேல் மட்டத்தில் இருப்பவர்கள் உங்களை ஆலோசனை செய்யாமல் தானாக எதையும் செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தை தரலாம். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கும். பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்கும். அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் சரியாகிவிடும். வெளிநாட்டில் இருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் அலைச்சலையும் செலவுகளையும் ஏற்படுத்தினாலும் அனுகூலமாக முடிந்துவிடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். சிலருக்கு பணியிடத்தில் மாற்றம் ஏற்படக்கூடுமுங்க. வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள் எதையும் இப்போது எடுக்க வேண்டாமுங்க.
அவசிய முடிவு எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் தகுந்தவர்களிடம் ஆலோசனை கேட்டு செய்யவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரும் காலகட்டமா இது இருக்குதுங்க. புகுந்த வீட்டு உறவினர்கள் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமா முடியுமுங்க. உங்களுடைய நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா இருப்பது visakam நான்காம் பாதம். இந்த மாதம் உங்கள் மேல் முழு நம்பிக்கை கொண்டு உங்கள் வேலைகளை நீங்களே செய்யுங்கள். எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நீங்கள் வேலையை விடுவது நன்மை இல்லைங்க. உபத்தொழில் செய்யும் விருப்பமுடையவர்கள் தாராளமாக இன்று ஆரம்பிக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீணாக உழைக்க நேரிடுமுங்க. ரெண்டாவதா இருப்பவங்க பாத்தீங்கன்னா anusham. இந்த மாதம் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதற்குள் பல தடைகளை சந்திக்க வேண்டி இருக்குமுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு உங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற சிறந்த வேலை கிடைக்குமுங்க. உடன் பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளுக்கு உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் பொதுவில் நன்மையே நடக்குமுங்க. மூன்றாவதா இருப்பவங்க kettai நட்சத்திரக்காரங்க. இந்த மாதம் எதிலும் நல்லது கெட்டதை நிர்ணயிக்கும் திறமை குறையுமுங்க. அடுத்தவர் பிரச்சனை தீர்க்க உதவி செய்வதை தவிர்ப்பது நல்லதுங்க. நீங்கள் உழைத்த அளவுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் போகலாமுங்க. பொறுமையாக உங்கள் கடமைகளை சரியாக செய்யணுங்க. உடன் பணிபுரிவோரால் மிகுந்த நன்மைகள் உண்டாகுமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வியாழனுங்க. உங்களுக்கான பரிகாரம் வள்ளி தேவசேனா சமோதரகா உள்ள முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வணங்க எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்வில் இன்பம் உண்டாகுமுங்க. மேலும் விநாயகரை வழிபட தடைகள் அகலுமுங்க. விருச்சிகராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஏற்பட போகும் இந்த மாற்றங்களை சமாளிக்கவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பலம் பெறவும் செய்ய வேண்டிய எளிய மற்றும் வலிமையான பரிகாரங்கள். ரா விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் என்பதால் நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது முருகப்பெருமானின் வழிபாடு. செவ்வாய்க்கிழமைகளில் அருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவப்பு நிற மலர்களை சாத்தி வழிபட வேண்டும். குறிப்பாக செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்வது உங்கள் வாழ்வில் உள்ள தடைகளை நீக்கி மனத்தெளிவை தருமுங்க. உங்களால் முடிந்தால் செவ்வாய்க்கிழமைகளில் ஒருவேளை மட்டும் உணவு உட்கொண்டு விரதம் இருப்பது மிகவும் நல்லதுங்க. உறவுகளால் ஏற்படும் மன உளைச்சலும் பிரிவும் உங்களை அதிகம் பாதிக்காமல் இருக்க தினந்தோறும் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் கந்த சஷ்டி கவசம் படிப்பது அல்லது கேட்பது உங்களுக்கு ஒரு கவசமாக விளங்குமுங்க. இது உங்களை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்களை விலக்கி உங்கள் உடலில் ஒரு புதிய சக்தியை பாய்ச்சுங்க. பொருளாதார சிக்கல்கள் நீங்கவும் வருமானம் அதிகரிக்கவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு பால் பாயசம் நிவேதனம் செய்வது வழிபடுவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. மேலும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏழை எளியவர்களுக்கு அல்லது துப்புரவு தொழிலாளர்களுக்கு சனிக்கிழமைகளில் உங்களால் முடிந்த உணவு பொட்டலங்களை வழங்கலாமுங்க. இது சனியின் ஆதிக்கத்தை குறைத்து தொழிலின் நிலைத்தன்மையை உண்டாக்குமுங்கள. உங்களை விட்டு நீங்கும் உறவு குறித்த தகவலை உங்களை வாட்டும் போது அருகில் உள்ள பழமையான சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் மனபாரத்தை அவரிடம் இறக்கி வைக்கும் போது ஒரு பெரிய விடுதலை உணர்வு உங்களுக்குள் உண்டாகுமுங்க. இந்த எளிய பரிகாரங்களை முழு நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் இழந்த சந்தோஷத்தையும் மரியாதையும் மீட்டு தரும் ஆண்டாக அமையுமுங்க. விருச்சிக ராசிக்கான தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு திருப்திகரமாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.